om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த murugan vaaku கேட்டுட்டினா நாளைக்கு விடியல்ல நிச்சயமாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடந்து அதை பற்றிய நல்ல செய்தியும் உன் செவிகளில் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா நீ என்ன செஞ்சா சந்தோஷப்படுவ, இதற்காக மகிழ்ச்சி அடைவனு எல்லாமே எனக்கு தெரிஞ்சதால தான் அது அத்தனையையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் விதமாக இன்று இரவோடு இரவாகவே எல்லா விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். இத்தனை நாளா உனக்கு கஷ்டத்தை கொடுத்த விஷயமும் கவலையை கொடுத்த விஷயமும் எல்லாமே இன்றிரவோட ஒரு முடிவுக்கு வரப்போகுதே என் செல்வமே. நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்களையும் நீ எதிர்கொள்ள போற. இனி தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு நிம்மதி இழக்காதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போது உன்னுடைய போராட்டமே வாழ்க்கையில நிரந்தரமா நிம்மதியோடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்கணுங்கிறதுக்காக தானே. உன் போராட்டத்துக்கான முடிவை மிக திருப்தியாக சந்தோஷமாகவே உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது வரைக்கும் அமைதியாக உன்னுடைய வேலைகளை செய்ய. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாய். எல்லா கஷ்டங்களும் சரியாகி இனி உன் வாழ்க்கையே மிக சிறப்பானதாக உயர்வானதாக இருக்க போது. எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் மென்மையாக பொறுமையாக பேச ஆரம்பிச்சினா உனக்கு விரோதிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா உன் கூட பேசுகிறவங்களும் பழகுறவங்களும் உனக்கு நண்பர்களாக ஆகுவதும் அல்லது விரோதிகளாக ஆகுவதும் உன்னுடைய பேச்சை பொறுத்தது தான். எல்லாருக்கிட்டையும் அன்பா பண்பா பாசமா பக்குவமா பேசும்போது எதிரிகளே இல்லாத வாழ்க்கைய உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே. இதையும் தாண்டி யாராவது உன்னை அவமானப்படுத்துனாங்க அசிங்கப்படுத்துனாங்கன்னா அதை யாரிடமும் வெளியில சொல்ல வேணாம். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பேன். ஏன்னா நீ நல்ல பிள்ளையா வாழ்ந்துகிட்டு இருக்க, நல்ல மனசோட நல்ல குணத்தோட வாழக்கூடிய உன்னை வேணும்னே யாராவது கெட்ட எண்ணத்தோட அசிங்கப்படுத்தும் போதும் அவமானப்படுத்தும் போதும் அதற்கு முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டு அதை சரி செய்ய நானே களமிறங்கி வருவேன். அதை விட்டுட்டு நீ பட்ட அவமானத்தையும் கஷ்டத்தையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க உன்னதான் ஏளனமாகவும் இலக்காரமாகவும் நினைப்பாங்களே தவிர அங்கு வேற எந்த நல்ல விஷயமும் நடக்க போறதில்ல. அதனால தான் உன்னுடைய கஷ்டமோ கவலையோ பிரச்சனையோ அவமானமோ சோகமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்கிறேன். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பார்த்து வாழ்க்கை இவ்வளவுதானான்னு மனம் தளர்ந்து போயிடாத. ஏன்னா நீ மனம் சோர்ந்து போனீனா அந்த எண்ணமே இன்னும் இன்னும் உன்னை தாழ்த்தி கீழே தள்ளிவிடும் என் செல்வமே.
அதனால தான் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நிச்சயம் என் வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும்னு உன்னை தைரியமாக இருக்க சொல்கிறேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா கஷ்டமும் தீர்ந்து போய் நீ நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பிறகு சரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் என்ன செய்யறதுன்னு தைரியத்தோடு நீ எழுந்து வருகிறாய் பாரு, அதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. அப்படி அழுது முடிச்சு கலங்கி போய் கவலைப்பட்டு மீண்டும் எழுந்து வரக்கோ தயாராக இருக்கும் என் தைரியமான செல்லப்பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன் என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். இனிமே என் ஆசீர்வாதத்தோட எல்லாமே அழகாக உன் கைகளில் வந்து சேரும். எப்பவுமே எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறது தப்பே இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு மட்டும் நீ நினச்சிடக்கூடாது. ஏன்னா உனக்கு எல்லாம் தெரியுங்கிறது உன்னை நீயே உயர்வாக நினைப்பதை குறிக்குது. ஆனால் அடுத்தவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நீ நினைப்பதன் மூலமாக உன் மனசுக்குள்ள தேவையில்லாத ஆணவமும் அகங்காரமும் குடியிருப்பது தானே தெரிகிறது. இந்த உலகத்தில் எல்லாமே தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவங்களும் யாரும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு விதத்தில் திறமையும் தனியான தைரியமும் தனித்துவமான பண்பும் குணநலனும் பெ திறமையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால் யாருக்கும் எதுவுமே தெரியாது, நம்ம தான் எல்லாம்னு மட்டும் அந்த அகங்கார எண்ணம் உன் மனசுக்குள்ளே வரக்கூடாது. இந்த முருகப்பெருமான் இப்போது உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கேன். இன்று இரவுக்குள்ளாகவே இதனை கேட்டுட்டினா நாளை விடியல் என்பது உன் வாழ்க்கையில் ஒளிமயமானதாக இருக்கும். இனி எல்லாமே உனக்கு வெற்றியாக தான் இருக்க போது. நீயும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னிடம் நீ இழந்த அத்தனையுமே இப்போது உன் காலடி தேடி வந்து சேரும்படி செய்ய போறேன். அதுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உன் நம்பிக்கை இழக்காமல் இருந்தாலே போதும். உன்னை கண்ணுக்குள்ள வச்சு காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ கண்ணீர் விடுறதை விட்டுட்டு என் மேலே முழு நம்பிக்கை வை. உன் வழி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி காமிக்கிறேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில கஷ்டங்களும் சோதனைகளும் இருந்தாலும் இது ரொம்ப நாட்கள் நிரந்தரமாக நிலைக்க போறது கிடையாது. நீ இருக்கிற இடமெல்லாம் நான் இருக்கேன். உன்னுடைய நினைவுகளிலும் உன் உற்சாகத்திலும் உன் கவலைகளிலும்னு எல்லாத்துலேயுமே என்னுடைய அருள் உனக்கு சேர்ந்தே இருக்கு. இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாத்துறதுக்கான பொறுப்பேற்று கொண்டுள்ளவனாக இருக்கிறேன் அல்லவா?
என்னுடைய திருவேலை இறுக்கமாக பற்றிக்கொள். இந்த வேல்தான் உன் வாழ்க்கையில பல வேலைகளை செய்ய போகுது. உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் நொடியிலேயே அகற்றி நீ சிந்திச்ச விஷயங்களையும் நீ நினைச்ச விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களுமே கூட அழகாக உனக்கு நடத்தி கொடுத்திடுவேன் என் செல்வமே. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வரக்கூடிய அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கு. அப்புறம் என்ன, எந்த துயரமும் துன்பமும் நீண்ட நாட்கள் உன் வாழ்க்கையில நிலைக்க முடியாது. உன் கண்களில் கண்ணீரை பார்ப்பதற்கு நான் விரும்ப மாட்டேன். எப்பவுமே நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இந்த உலகத்துல யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் இல்லைனாலும் இந்த murugan நான் சரியா புரிஞ்சு வச்சிருக்கேன். என் அருள் என்றும் என்றென்றும் எப்போதும் உன்னை காத்து நிற்கும் என் செல்வமே. வாழ்க்கையில என்ன நடக்குமோன்னு பயந்துக்கிட்டே வாழாம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு துணிஞ்சு வாழ ஆரம்பிச்சினா எல்லாமே நன்மையை தரக்கூடிய நல்ல விதத்தில் நிச்சயமாக இருக்கும். மறைவாகவும் மௌனமாகவும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியாமலும் நீ செய்கிற தான தர்மம்தான் உண்மையான தர்மமாக கருதப்படும். அதை விட்டுட்டு பேருக்கு பெருமைக்கு எதையாவது அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதும், நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன் எல்லாருக்கும் உதவி செய்வேன்னு சும்மா கல்லார் கண்ணும் பார்க்கறதுக்காக தானம் செய்வதும் தர்மமாகாது. யாருக்கும் தெரியாம உதவி செய்யணும். நீ உதவி செய்யறது உன்னுடைய வலக்கையில கொடுத்தீனா அது உன்னோட இடக்கைக்கு கூட தெரியக்கூடாது. யோசிச்ச உடனே அதை பற்றி மீண்டும் செய்ய கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்காம நினச்ச உடனே அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக, நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு முகமூடி இருக்கு. வெளியே ஒரு முகத்தையும் உள்ள மனசுக்குள்ள வேற முகத்தையும் வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த மனிதர்களுடைய முகமூடிகள் கலன்று விழுகும் வரைக்கும் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரிவதே இல்லைதானே. எல்லா மனிதர்களும் நல்ல முகத்தை மட்டும்தான் வெளியே காட்டுறாங்களே தவிர அந்த கெட்ட எண்ணமும் கெட்ட குணமும் கொண்ட முகத்தை உள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னையே உன் குலதெய்வம் போல எப்போதும் என்னையே நினச்சி முருகா முருகான்னு சொல்லுகிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எப்படியாவது உன் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்றி உன்னுடைய தவிப்புகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில உனக்கு எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் சரி, நிதி நிலைமை மோசமானாலும் சரி, காசு இல்லாமல் கஷ்டம் வந்தாலும் சரி, வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை வந்தாலும் சரி, எல்லா கஷ்டங்களையும் போக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க இந்த murugan நான் இருக்கேன். யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால தானே எல்லாரும் உன்னை தேடி வந்து உன் மனசை காயப்படுத்துகிறாங்க.
ஏன்னா இங்கே தேவைக்கு தான் எல்லாம். காசு பணம் வச்சிருக்கவன் நமக்கு தேவைப்படுவான், உதவி செய்வான்னு அவனை தேடி தேடி ஓடி போகிற இந்த மனுஷங்க யார் நல்லவனோ, யார் எளிமையோடும் ஏழ்மையோடும் வாழ்கிறானோ அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட போகிறதில்ல. உன்னுடைய அன்பை நீ எல்லாருக்கும் கொடுத்தாலும் சங்கடமும் பிரச்சனையுமே உனக்கு வருதே. நம்ம எல்லாருக்கும் நல்லது நினச்சாலும் நமக்கு கெட்டதே நடக்குதே நினச்சி கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் உனக்கு யார் சங்கடத்தை கொடுத்தாலும் அதை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க இந்த murugan நான் இருக்கேன். அன்பை யார் வேண்டுமானாலும் காட்ட முடியும், ஆனால் கோபத்தை உரிமை இருப்பவர்கள் மீது மட்டும்தானே காட்ட முடியும். நீ கோபப்பட்டு பேசுறதும் சில நேரங்களில் கத்துறதும் எல்லாம் எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான எல்லா நல்ல குணத்திற்கும் ஏற்றாற் போல நல் வாழ்க்கையையும் நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். அதை பற்றிய நல்ல செய்தியை நாளையே நீ கேட்பாய்.